விழுப்புரத்தில்TVKசார்பில் கரூரில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு நபரின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. விழுப்புரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இணைப்பு நிகழ்ச்சி ஐ ஜே கே கட்சியினர் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான்ராஜ் தலைமையில் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் கில்லி சுகர்ண முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கில்லி சுகர்ணா தலைமையில் விழுப்புரம் சென்னை சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கரூரில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு தவெக தொண்டர்களுக்கு மலர் தூவியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐ ஜே கே கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான்ராஜ் தலைமையில் நானூற்றுக்கும் மேற்பட்டோர் விஜய் ரசிகர் மன்ற கௌரவ தலைவர் கில்லி சுகர்ணா முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். இந்த நிகழ்வில் கில்லி சுகர்ணா கட்சியில் இணைந்த அனைவருக்கும் கட்சி துண்டினை அணிவித்து வரவேற்றார். நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
செலுத்தும் விதமாக நாங்கள் வெளியே அவர்களுக்கு படத்திறப்பு விழா செய்து மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு இன்று எங்கள் கழக பணியை ஆரம்பித்துள்ளோம். முன்னாள் ஐஜேகே மாவட்ட செயலாளர் இனிய நண்பர் ஜான்ராஜ் அவர்கள் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரநூறுக்கும் மேற்பட்ட நண்பர்கள் கழகத்தில் இணைஞ்சிருக்காங்க. இது இல்லாமல் திமுக, அண்ணா திமுக அதுலேருந்து கொஞ்சம் இணைஞ்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் எல்லாரும் கொஞ்சம் சுச்சுவேஷன் வந்து <clears throat> சரியில்லை, எங்கள் கழக தோழர்கள் கொஞ்சம் சோர்வாக இருக்கிறதால விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிச்சிருக்கோம். இதை பார்த்துட்டு மீதி இருக்கிற கழக தோழர்கள் ஒவ்வொருத்தரும் சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க சார்.
சார், உங்க அதாவது கூட்டணி பற்றி எடப்பாடி வந்து எட- விஜய் நீங்கள் தொண்டர்கள் எப்படி விரும்புறீங்க?
அதாவது இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், இன்றைக்கி கரூரில் நடந்த சம்பவத்தை வச்சு எல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர எங்கள் தலைவர் வாயால் அவர் சொல்கிற வரைக்கும் நாங்கள் வந்து தொண்டர்கள் நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் போகிற இடத்துல வந்து அதிமுக டிஷர்ட் போட்டு கொடி அசைக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க. எல்லாருமே இந்த கரூர் சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்றது தான் எங்களுடைய கருத்து சார். எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் வாயிலிருந்து வர்றது தான் கடைசி முடிவு. ஓகே.